அனைவருக்கும் வணக்கம். Welcome to trending Paruvathamalai. நாம் இந்த வீடியோவில் பட்டன் ஃபோன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் இப்போது ஆண்ட்ராய்டு மொபைலை தான் நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பட்டன் ஃபோன்ஸும் பயன்பாட்டில் இருந்து கொண்டே தான் வருகிறது. இந்த வீடியோவில் நாம் சில பட்டன் ஃபோன்ஸ் மற்றும் அதனுடைய சிறப்பம்சங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஆறாவதாக இருக்கிற பட்டன் ஃபோன் மொபைல் நிறுவனம் jio. இந்த ஜியோவானது ஃபோர் ஜி நெட்வொர்க்குடன் நீங்கள் ஸ்மார்ட் போனில் பயன்படுத்தும் சில சிறப்பம்சங்களையும் கொண்டுள்ளது. தற்போது இந்த jio ஃபோன் நிறுவனம் jio பாரத் என்னும் புதிய பட்டன் மொபைலை வெளியிட்டுள்ளது. தற்போது இந்த jio பட்டன் மொபைலானது சுமார் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் முதல் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஐந்தாவதாக இருக்கிற பட்டன் ஃபோன் நிறுவனம் ஈசி ஃபோன். இந்த பட்டன் ஃபோனானது தற்போது உள்ள மூத்த குடிமக்களுக்கு ஏற்ற வடிவமைப்பை கொண்டுள்ளது. இதில் தற்போது வந்துள்ள மாடல் ஈசி ஃபோன் லைட். இந்த பட்டன் ஃபோனானது சுமார் மூணாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. நான்காவதாக இருக்கிற நிறுவனம் ஐடெல். இந்த பட்டன் ஃபோனானது குறைவான விலையிலிருந்து ஆரம்பிக்கிறது. இந்த பட்டன் ஃபோனில் இரண்டு சிம் வசதிகள் மற்றும் ஒயர்லெஸ் எஃப்எம் போன்ற வசதிகள் இருக்கின்றன. தற்போது வந்துள்ள மாடல்கள் itel power one one zero, itel two one six three. இந்த பட்டன் ஃபோனானது சுமார் ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. மூன்றாவதாக இருக்கிற பட்டன் ஃபோன் நிறுவனம் சாம்சங். இந்த சாம்சங் மொபைலானது வலுவான கட்டமைப்பை கொண்டுள்ளது. மேலும் டார்ச் லைட் வசதிகளை கொண்டது. இந்த சாம்சங்கில் சாம்சங் குரு மியூசிக் டூ இந்த மாடலானது மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இந்த சாம்சங் பட்டன் ஃபோனானது சுமார் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் முதல் ரெண்டாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இரண்டாவதாக இருக்கிற பட்டன் ஃபோன் நிறுவனம் லாவா. இந்த மொபைலானது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட மொபைல் ஆகும். மேலும் எஸ்ஓஎஸ் அம்சம் மற்றும் எஃப்எம் வசதிகளை கொண்டுள்ளது. இந்த பட்டன் ஃபோனில் பரிந்துரைக்கப்படும் மாடல்கள் லாவா ஏ ஒன் மற்றும் லாவா ஃபிளிப். இதனுடைய விலை சுமார் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபாய் முதல் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. முதலிடத்தில் உள்ள மொபைல் நோக்கியா. இந்த மொபைலானது அதிக அளவு நம்பகத்தன்மையை கொண்டுள்ளது. மேலும் இதில் உள்ள பேட்டரியானது நீண்ட ஆயுளை கொண்டுள்ளது. இந்த பட்டன் ஃபோனில் பரிந்துரைக்கப்படும் மாடல்கள் நோக்கியா ஒன் ஜீரோ ஃபைவ் மற்றும் Nokia two double six zero flip. இந்த பட்டன் ஃபோன் விலை சுமார் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் முதல் நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. நாம் இந்த வீடியோவில் பார்த்த பட்டன் ஃபோனில் எந்த பட்டன் ஃபோன் உங்களுக்கு பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் பல தொழில்நுட்ப வீடியோக்களை பற்றி தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.